உண்டாக்கினார். மனுஷனை யோசித்து பாருங்க, மனுஷனை கர்த்தர் உண்டாக்கினார் என்கிறான். மனுஷன் ஒரு மிருகத்திலேருந்து உண்டானவன் இல்லை, ஒரு பூச்சி புழுவிலேருந்து வந்தவன் இல்லை, ஏதோ கோடிக்கணக்கான வருஷங்கள் அப்படியே இவால்வ் ஆகி கொஞ்சம் கொஞ்சம் வந்து பரிமாண மாற்றங்களால் வந்தவன் கிடையாது. 100ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் அதை ரொம்ப அழகாக சொல்லுது பாருங்க. சங்கீதம் 100 3ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். ரொம்ப வெட்ட வெளிச்சமாக சொல்லிடுச்சாங்க. அப்போ உங்களை உண்டாக்கினது கர்த்தர், நீங்கள் தானாக உண்டாயிரல, நீங்களே உங்களை உண்டாக்கிக்கல, ஏதோ பூச்சி புழுவிலேருந்து வந்தில்ல, மிருகத்திலேருந்து வரல. பாருங்க என்ன சொல்கிறாங்க, விஞ்ஞானம் ரொம்ப தெரிஞ்சதுன்னா இந்த பிப்ளிக்கல் ஸ்டோரி ஆஃப் கிரியேஷன், சிருஷ்டிப்பு எப்படி உண்டாகுதுன்னு வேதம் சொல்கிறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இது ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்குது. ஏன்னா விஞ்ஞானம் நிறைய தெரிஞ்சவங்க இதை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. விஞ்ஞானம் தெரிஞ்சதுனால ஏற்றுக்கொள்ளாமல் இல்லை, வேத வசனமே இன்னொரு இடத்துல போதிக்குது, இதெல்லாம் நான் போதிச்சிருக்கிறேன் முன்ன. விஞ்ஞானம் ஒரு அறிவு ரொம்ப இருக்கிறதுனால ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு இல்லை, அவங்க ஏன் ஏற்றுக்கொள்ளலையா? வேதம் சொல்லுது, அவர்கள் இருளை விரும்புகிறார்கள், அவர்கள் தங்களுக்கு இஷ்டமானதை செய்ய விரும்புகிறார்கள், தங்களுடைய சொந்த வாழ்க்கையை வாழ விரும்புகிறார்கள். என்னை உண்டாக்குனது ஒரு கடவுள், எனக்கு உயிரை கொடுத்தது அவர், எனக்கு உடம்பு கொடுத்தது அவர், எனக்கு வாழ்க்கையை கொடுத்தது அவர், எனக்கு இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை காரியங்களும் எனக்கு கொடுத்தது அவர். நான் சாப்பிட்றேன் அவர் கொடுக்கறதுனால சாப்பிட்றேன், இருக்கிறேன் அவர் கொடுத்ததுனால இருக்கிறேன், எல்லாமே அவருடைய ஈவுகள். எனக்கு இருக்கிற எல்லாமே கர்த்தரிடத்திலிருந்து வந்தது. என் உயிர் முதற்கொண்டு உடம்பு முதற்கொண்டு எல்லாமே கடவுள்கிட்ட வந்ததுன்னு நான் நம்புவேனானால் அப்போ அவருக்கு ஏற்ற மாதிரி நான் வாழ வேண்டியதாயிடும், அவருக்கு நான் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவனாயிடுவேன். அவர் கொடுத்ததை எப்படி பயன்படுத்தினேன்னு கேட்பார் இல்லையா நாளைக்கு, அதை எதுக்காக பயன்படுத்தினேன், இந்த வருஷங்களை எப்படி செலவழிச்ச, உன் சரீரத்தை எதுக்காக செலவழிச்ச? நம்ம பேசணும் இல்லையா, சரீரம் கர்த்தருடையது, சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்குறது அப்படின்னு. அப்படி செலவழிச்சியா, இல்லை உன் இஷ்டத்துக்கு ஏன் சரீரம், நான் எப்படி வேணா என்ன வேணா செய்வேன் கேட்பார் நாளைக்கு. கிறிஸ்தவன் அப்படி வாழ்றது இல்லையே, சரீரம் கர்த்தருடையதுன்னு வாழ்கிறவன் கிறிஸ்தவன். ஏன்னா அவன் கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் என்னை உண்டாக்குனார், எனக்கு எல்லாத்தையும் கொடுத்தார், இந்த சரீரம் கடவுள் கொடுத்த ஒரு ஈவு என்று அவன் நம்புகிறான். மனுஷர்களுக்கு அப்படி வாழ பிரியம் இல்லை பாருங்க. அவங்க எனக்கு நானே ராஜா அப்படின்ற வாழ்க்கை தான் அவங்களுக்கு பிடிக்குது. என்னை யாரும் கேட்கக்கூடாது, நான் இஷ்டப்பட்டதை செய்வேன், என் காசு, என் பணம், என் சொத்து, என் ஆஸ்தி, என் இஷ்டம், நீ என்ன சொல்கிறது அப்படிங்கிறதான் மனுஷனுடைய அடிப்படை குணம். அதனால தான் கடவுளை ஏற்றுக்கொள்கிறது இல்லையே ஒழிய, அதனால பாருங்க எந்த அளவுக்கு போகிறான்னு. பூச்சி புழுவிலேருந்து வந்தான்னா கூட ஏற்றுக்கிறான், பரவாயில்ல என்ன தலையிலே அடி, வெக்கமே இல்லை, நான் ஏற்றுக்கிறேன், பூச்சி புழுலேருந்து வந்து பரவாயில்ல சொல்லுன்றான். குரங்குலேருந்து வந்து ஆமாம் ஆமாம் கரெக்டு இருக்கும், குரங்குலேருந்து வந்திருப்பேன், தாத்தா ஒருவேளை குரங்கா இருந்திருப்பார், அவனுக்கு அது ஒரு அவமானம்.